கன்யா தேவி
மல்லிகை மல்லிகை மனோரஞ்சிதங்கள் கொங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய அநேகமான மலர்களை எல்லாம் பறித்து வந்து உங்களுடைய திருவடி போற்றி செய்தேன் சுவாமி.
சரி அடி கண்ணே தேவியே பாதம் பணிந்தாய் தேவியே, பாதம் பணிந்தாய் தேவியே, அங்குடனே வாழ்வாயடி எந்த தேவியே. பாதம் பணிந்தாய் தேவியே, அடி எந்த தேவியே, திருவடி பணிந்தாய் தேவியே, திருவடி பணிந்தாய் தேவியே, திருக்க சுகம் வாழ்ந்திருப்பார் இந்த தேவியே. திருவடி பணிந்தாய் தேவியே, ஐயன் பாதம் அது என் தேவியாலே நீ பணிந்தாயாடி. கண்ணே என்று சுகமாய் வாழி. கண்ணே
ஏய், எல்லாருமே நல்லா பாத்துக்குங்க, அப்புறம் பார்க்கலன்னு சொல்லிவிடாதீங்க.
என்னன்னு யா?
இதான் என் புருஷன்.
ஆஹா, அதானே.
கண்ணே கண்மணி என்ன கடைசியா பாக்குறதா?
புருஷன் தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
இல்லையே.
ஏ புருஷன் பொண்டாட்டிக்காரரையா?
அடியே கண்ணே கண்மணியே கண்ணாட்டி ரஞ்சிதமே
ஓய் ஓய் ஓய்,
வார்த்தைக்கு வார்த்தை ஓய் ஓய்.
ஆசை.
ஏமா நாட்டாமையா நம்ம ஊர் கவுண்டர் ஆட்டங்குது.
ஆமா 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 ஆமா.
கவுண்டரா வாங்க வாங்க,
கவுண்டர்
சம்பளம் வேணுமா இல்லை அப்புறம் வாங்கிக்கிறியா?
ஏதோ நீங்க பார்த்து
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கிறோம்.
வாங்கிக்கிறோம் வாங்கி எங்க போயிடுறீங்க?
சொல்லு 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 சொல்லுங்க.
அவங்களும் இப்படி பாடி பண்றாங்க.
கொடுக்குற ஏப்பா கொடுக்குற மகாராஜர் கொடுத்தா கறி 1 கிலோ கறி இந்த மனுஷன் தின்னான்.
வரணுமில்ல.
அதானே.
கருநாள் கறி வைக்கலாம்.
கண்ணே, என்னுடைய திருவடி பொற்பாதங்களை நீ அநேக கோடி வந்தன முடிந்ததாலே கடல் சூழ்ந்த நெடிய உலகத்தில் சீரோடும் சிறப்போடும் உப்பும் பொட்டோடு மஞ்சள் குங்குமத்தோடு சுகத்தோடு வாழ்வாயடி தேவி.
ஓய். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அகில உலகத்திலே எல்லாத்துக்கும் பொண்டாட்டி வாய்க்கலாம், ஆனா எனக்கு ஏன் பொண்டாட்டி வாச்ச மாதிரி
ஆ. ஆமாமா, எனக்கு புருஷன் வாட்ச மாதிரி யாருக்குமே வாச்சிருக்காது.
இந்த உலகத்திலேயே வாய்க்காது.
ஆமா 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 ஆமா. ஏப்பா
அடியே ஏய் ஏய், அங்க போய் நில்றா, அங்க நில்றா முன்னாடி.
ஓய் வேண்டாம் ஓய். கேமரா கிட்டியா? பையன் எப்படி காலை பாரு, எப்படி வாட்டமா போட்டு படுத்துட்டு இருக்கிறான்னு. அதனால தான் என் அப்பா அம்மா இங்கே கொண்டு வந்து போட்டு போயிட்டாங்க.
டேய்
ஏன்
பையன் எப்படி காலை போட்டு இப்படி வாட்டமா படுத்துட்டு இருக்கிறான் பாரு. ஏ சண்டாளா.
டேய் நண்பா, டேய் எங்க ரெண்டு பேர் தரகம் பாடுறா முன்ன.
ஓய், உங்க ரெண்டு பேர்த்த அழகும் சரி, மத்த அழகார பையன் புள்ளில அழகும் சரி.
ஏன்டா கிறுக்கு பிடிக்கும்.
அதானே.
மன்னா, நீங்க கொடுத்து வருமோ அகில உலகத்தில் உள்ள அனைத்து கடவுளும் ஒன்று சேர்ந்து கொடுத்து வரும் போல் இருக்கட்டும்.
கண்ணே,
அப்படி இருந்தாலும் உங்களிடம் ஒரு வாய் வார்த்தை கேட்கலாமா?
ஒரு வார்த்தை என்ன, 1000 வார்த்தை என்றாலும்
பாப்பா வேண்டுதல் வச்சிருக்கிறியா கோயிலுக்கு? இப்படி கூத்து பார்க்க வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே டீ வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டுதல் வச்சிருக்கிறான்.
ஓஹோ, அந்த புறம் இருந்தவளை ஏன் எதனால் வரவழைத்தீர் என்று நான் அறிந்து கொள்ளலாமா?
கண்ணே தேவி, உன்னை ஏன் அழைத்தேன், என்ன காரணம் தெரியுமா? அடி போனதோரு கண்ணே அந்த மந்திரி மாறை அடி இன்னும் மாற என் தேவியால காணலடி. அப்படியா? போன மந்திரி மாறை காணவில்லை. அடியே வருவார் வருவார் என்று நானே வழிபார்த்து காத்திருந்தேன்.
போனதோர் மந்திரி மாலை கன்யா பிரம்மணாதேவி.
மன்னா
அதாவது உலகம் என்பது
56 தேசம்.
சாய குடிக்கிறத வந்து வாங்கி குடிங்க.
அதெல்லாம் கொண்டாடி பாத்துங்கப்பா. கண்ணே, உலகம் என்பது எத்தனை தேசங்கள் உள்ளது?
56 தேசங்கள் உள்ளது.
அதிலே நம் நாடு போக
55 நகரங்கள் உள்ளது.
55 தேசத்து மன்னர்கள் நம்மளுக்கு கற்ப பணம் கட்ட வேண்டும்.
ஆமா ஆமா, தலை சிறந்த நகரம் என்று சொன்னா டெல்லி மாநகரம் தான். 56 தேசத்திலே தலை சிறந்த நகரம்.
இருந்தாலும் ஆனால் ஒரு நாட்டு மன்னர் மட்டும் நம்மளுக்கு கற்ப பணம் கட்டவில்லை.
கட்டவில்லையா?
உண்மைதான்,
நாம யாருக்குமே பயப்படாம இருப்போம்.
55 தேச மன்னர்களும் உங்களுக்கு
கர்ப்பம் கட்டிக்க
கற்ப பணம் கட்ட வேண்டும்.
உங்களுக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமை கந்துக்காரனை பார்த்துட்டு எதுக்கு அங்க பாலம்பாக்கம் தேட்டர் 3 தரம் சுத்தி சுத்திட்டு ஓடுற?
நாங்க எதுக்குப்பா போறோம்? நாங்க தான் நீயே சொல்ல உள்ள வசனம், நாங்க தான் பெருக்காங்கறி பிடிச்சிக்கல, அதனால எங்களுக்கு கடனே கிடையாது.
56 தேச மன்னர்கள் எல்லாம் நம்மளுக்கு கர்ப்பம் கட்டி தான் ஆள வேண்டும்.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது
ஆனால் தென் மதுரை ஆண்டு வரக்கூடிய மதுரை
அந்த அந்த அக்காவை படுக்க வைங்க பாவம், சின்ன மட்டும் சீரழியுது.
மதுரை பாண்டியன், மதுரை பாண்டியன்
பாண்டிய மன்ன மட்டும் நம்மளுக்கு கற்ப பணம் கட்டவில்லை.
கட்டவில்லையா?
அந்த ஐயக்கு பையன் கட்டலையா?
என்ன ஒரு தெனாவுட்டு இருக்கும்.
மாறி பையன் கட்டலையா?
மாறி போட்டு வேணாம்.
மாறி மூட்டு பையன்லடா டேய், வீணா போனவன.
மதுரை பாண்டியன் கட்டவில்லை.
மாறி பையன் கட்ட ஏன்டா கட்டல?
ஏன்டா கட்டல? ஏன்டா கட்டல? யாரா கேக்குறது?
அவனா அந்த மதுரை மதுரை பாண்டியனா?
யாரா கேக்குறது?
மதுரை பாண்டியன் கட்டவில்லை.
ஏங்க சும்மா விட மாட்டீங்களா?
ஏண்டி ஏண்டி
ஏன்னா
இல்ல ஏங்க,
மதுரை பாண்டியன் நம்மளுக்கு கற்பவனம் கட்டல, எதுக்கு பாவாடி தூக்குற?
ஆமா.
இல்ல ஒரு என்ன ஒரு தெனாவுட்டு இருந்தா இத்தனை வருஷமா கட்டிவிட்டு இப்ப கட்ட மாட்டேன்னு சொல்லுவாங்க.
பெண் என்பது ஒரு அடக்க சடக்கமா இருக்கணும்.
ஆமா, அது மட்டும் இல்ல, நாலு பேத்துக்கு போய் நல்ல பேர் வாங்கணும்.
அதனால நம்ம வீட்டுல
ஆமா,
எப்படி எப்படி
இதுதான் சரி, இதுதான் சரி.
4 பேர்த்துக்கிட்ட.
பாரு மகாராஜாவே ஏத்துக்கிட்டாரு.
எப்படி 4 பேர்த்துக்கிட்ட போனா எப்படி நல்ல பேருன்னு சொல்றேன் என் பொண்டாட்டிக்கிட்ட.
நாலு பேத்துக்கு போனோம்.
ஏன்னா கிறுக்கு பிடிச்சவன உனக்கு பைத்தியமா?
யாருங்க?
ஒரு பொம்பளை 4 பேத்துக்கு போனா அவசியம்.
ஒன்னதாங்க சொல்றேன் மனுஷன்.
ஏய், உன்னைத்தாண்டா சொல்றேன், ஒரு பொம்பளை 4 பேத்துக்கு போனா அவசியம் சொல்ல மாட்டாங்க.
யாரு சொன்னாங்க? அப்படி நாலு பேர்த்து ஒன்ன மாதிரி ஆளுகிட்டு போக சொல்லல, பெரிய மனுஷர்கிட்ட போய் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்படிதான் எங்க வீட்டுக்காரரு, நான் எப்படி பொழப்பு பண்ணு, நீ ஆயால வச்சு எப்படி பொழப்பு பண்ண அப்படின்னு சொல்லி புத்திமதி கேட்டு பொழைக்கணும்.
ஏய், வயசுல மூத்தவங்க அவங்க, அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும்.
அப்பதான் பொல்லாத காலம் வந்து.
அதனால தான் போய் 4 பெரிய மனுஷங்கிட்ட போய் நல்ல விஷயம் கேட்டு பொழைக்கணுங்கிறது.
ஆமா ஆமா, அப்பதான் பொல்லாத காலம் வந்து உங்க வீட்டுக்காரி ஒரு நாளைக்கு செத்து போச்சுன்னு வச்சுக்க, யாவுவாங்களா இல்லையா?
ஆமா ஆமா. எப்படி எப்படி?
அப்படி செத்து போயிட்டா கூட பரவாயில்ல.
செத்து போயிட்டா கூட அப்ப இளவுக்கு 2 பேரும் வந்துகிட்டு இருப்பாங்க. அங்க கோயில்ல 4 பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க. 4 பேர்த்துல ஒரு ஆள் ஏன்டா ராமசாமி என்னடா புறப்பட்டீங்க அப்படிம்பாங்க. இந்த இளவுக்கு வந்துட்டு இருக்கிற 2 பேர்த்துல ஒரு ஆளு ஏன்டா உங்களுக்கு தெரியாதா
ஒரு ஆளு கேப்பான், ஏன்டா பழனிசாமி என்னடா ஆச்சு பழனிசாமி
அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நீ எங்கப்பா போன?
அதே தான் அதே தான், நீ கேளு, நீ சொல்லு.
சமாளிக்க முடியல.
காதல் கேட்டுக்கிட்டு தானே இருக்கிற. சரி அப்படியே இங்கே எங்கேயும் போயிடாத, இனிமேல் எங்கேயும் போயிடாதப்பா.
ஏன் இதே மீறிக்கிச்சா?
அந்த மாதிரி அங்க அத இதுல ஒரு ஆள் சொல்லுவான், தெரியாதாடா அந்த ஏரி வேலையில அந்த அட்டை எழுதுற பிள்ளை, அந்த பிள்ளை கூட 4 அட்டை 5 அட்டை சேர்த்து எழுதி தின்னுட்டு இருந்தால அந்த
என்ன பேச்சு?
ஆமா ஆமா.
பிள்ளை செத்து போயிட்டாடா அப்படின்னு கிள. அதுல அந்த கோயில்ல 2 பேர் இருக்கிறாங்க, 4 பேரு. அதுல ஒரு ஆளு என்ன ஆடா அந்த பொதியந்தூர் ஆயா மட்டும் பிள்ளை, ஆடா அந்த பிள்ளை எங்க காட்டுக்கு வேலைக்கு வந்தா எந்த வாய்க்கால்ல படுக்க சொன்னாலும் படுப்பாள,
ஐயோ தூக்கம் வந்தா.
அந்த பிள்ளையா செத்து போச்சு அப்படின்னு சொல்லி 4 பேர்த்து அது 4 பேர் 2 பேர்த்தோட சரி 6 பேரா வந்து வருவாங்க அளவுக்கு. அப்படி புத்திமதி கேட்டு பழைக்கணும்.
அப்படியா? அட வீணா போனவன. அப்படி இல்ல,
ஏயா உங்க வீட்டுக்காரரு இப்பதான் ஆரம்பிச்சாரா இல்லை
எங்க வீட்டுக்காரர் எப்பவுமே அப்படித்தான். சொன்னா 56 தேசத்துக்கு அதிபதி, டெல்லி மாநகரத்தை ஆண்டு வராரு. இவரையும் கட்டி நான் குப்பை தள்ளுறேன்னா
மகாராஜா ஏது இப்ப உள்ள போயிட போறாரு? சமாச்சாரம் வேற மாதிரி இருக்குது.
அதனால அண்ணே போன தூதுவனை இன்னும் காணுமே,
அதான தெரியலையே, பார்க்கலாம்.
என்ன ஆனதுன்னு தெரியவில்லையே.
ஆ
தூதுவனே
அரசே,
தூதுவனே, என் மாதிரி போனீங்கல்ல, நீங்கள் போன காரியம் என்ன ஆனது?
ஆமா, எனக்கு ஒண்ணு வந்தான் சொல்லலையா? அவன் ஒரு பைத்தியக்காரன்.
இல்லையே.
நான் பிடிச்சி அனுப்புன பாரு. ஏங்க அவன் கொடுக்க மறுத்துட்டாருங்க.
கற்பு பணம்
என்ன என்ன அந்த ஆளு கொடுக்க மறந்துட்டானா?
கொடுக்க மறுத்துட்டாரு.
குடுக்க மறுத்து விட்டானா?
கொடுக்கல, இது கொடுக்க மறுத்து விட்டார்.
ஏங்க வாங்க,
கற்ப பணம் கட்டலன்ட்டாருங்க.
அண்ணே,
என்ன ஒரு தெனாவட்டு இருந்தா உங்களுக்கு போய் கட்ட முடியாதுன்னு சொல்லி இருக்கிறானா?
ஏப்பா மந்திரி மகாராஜாவுமே இதை பண்ணிட்டாங்க.
அவனை சும்மா விடுவதா?
அதனால இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
யாராக இருந்தாலும் சரி, கற்ப பணம் கட்டாவிட்டால் அவர் நம்மளுக்கு அடிமை, அதனால்
ஏங்க அது மட்டும் இல்லைங்க, இத்தனை நாளா உங்களுக்கு கற்ப பணம் கட்டினீங்க, இப்ப கட்ட முடியாதுன்னு இவ்வளவு துணிவா பேசுறாங்கன்னா அவங்க சும்மா விடலாமா? நம்ம அவங்க நம்ம பாக்கணுங்க.
விடவே முடியாது. அதனால நான் ஒருவன் மட்டும் போக முடியாது, நான் ஒரு ஆண்மகன் அல்லவா?
ஓய், ஆமா
அதனால நான் ஒரு ஆம்பளை இடத்துல தான் சண்டை செய்ய முடியும்.
ஆமா,
அதுவே ஒரு பெண் இருந்தா
பெண்ணுகிட்ட பெண்ணு தான் சண்டை செய்யணும்.
அதனால
ஆமா ஆமா ஆமா, எங்க வீட்டுக்காரு இருக்கிற நிலைமைக்கு நானும் கூட போறதுதான் பரவாயில்ல.
அப்படி இல்லம்மா, அதான் ரெண்டு பேர் சேர்ந்து உங்க புருஷனை பிடிச்சிட்டு என்ன பண்ணாங்க?
ஆமா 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 ஆமா, எங்க வீட்டுக்காரு பேச்சே வராது, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க ரெண்டு பேர் போனீங்கன்னா நீ பொம்பளை பாத்துக்க, அவர் ஆம்பளை பாத்துக்குவாரு. சரி சரி, அது உங்களுக்குள்ள ரகசியம்.
ஆ ஆ
ஏங்க தண்டனை கொடுக்கணுங்க அவனுக்கு.
அதனால இப்பொழுது நீ வாடா போலாம்.
நானுமா உனக்கு முன்ன நான் அங்க இருப்பேன், உனக்கு முன்ன நான் அங்க
என்னடா பொம்பளை மட்டும் இருந்தா என்ன பண்ண முடியும்? நீங்களும் வா போகலாம்.
ஏன்
இருப்பேன்.
ஏய் படையாச்சி ரட்டுங்களாம்.
அடியா போகலாமல்ல? பாசத்தோடு போய் வருவோம். அடியா ஏறுங்க போலாம்.
யாருங்க
அண்ணே
நாங்கள் வந்திருப்பதாக அந்த பாண்டிய மன்னனிடம் சொல்லுங்கள்.
அம்மா இருமா, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து அடி, அதுலயும் ஒரு கேப் மாதிரி பையன் தான், ஐயா கேப் பையன், ஏன் வாங்கி திங்கிற பையன், அவன் கை வாங்கினா அடிக்கிறதுக்கு.
அப்படியா? ஓ
இப்ப அதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். குப்புற குப்புற பாரு, எங்க ஓடுறான்னு பாரு. இப்ப டேய்
சரி சரி, வரட்டும் பார்ப்போம்.
ஏங்க மகாராஜா,
டேய் டேய், முதல்ல அடிக்கிறது வந்துட்டீங்க.
ஏங்க யாரோ ஒரு ரெண்டு பிச்சைக்கார பொண்ணையா ஏதோ ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
இப்ப வாடா உக்கார.
பிச்சைக்காரன் வந்தா நீ பிச்சை.
அது பிச்சை எடுத்தா கூட பரவாயில்ல, சரியான போல புண்டையிலே இருக்கிறானுங்க.
அடே மந்திரிமார்களா,
இருங்க இருங்க, ஐயா முடிட்டு.
ஏ பிச்சைக்காரன் வந்தா நீயா கொடுத்து அனுப்புடா. பிச்சைக்காரன் இல்லைங்க, உங்களை மாதிரியே பாக்குறது இருக்கிறாங்க. ஆனா ஆளுக்கார கட்டிங் போட்ட மாதிரி இருக்கிறாங்க.
எங்க நாட்டு மண்ணை வந்திருக்காரு, வாங்க வெளியே இப்ப பாத்துக்கலாம்.
டேய், இந்த ஆளு முன்னியெல்லாம் அனுப்புறோம், அடி வாங்காம போக மாட்டேன்.
ஏய், இன்னும் உயிரோட தான் இருக்கிறியா? என்ன தெரியுதா தெரியலையா?
இல்ல
தெரியுதுப்பா.
முன்னெல்லாம் அடிக்க மாட்டீங்க.
ஏய், எதிர்த்தே பேசக்கூடாது.
என்ன ஏய்
ஏய் ஏய்,
என்ன
ஏறு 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 ஏறி சாட்டிய. என்னடா எதை தூதுன்னு சொல்லி,
முதல்ல அடிக்க வந்துட்டீங்க? இப்ப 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 இப்ப
எதை தூதுன்னு சொல்லி பார்த்தா நீ சும்மா நீ போக மாட்டியாட்டங்குது.
வந்து மோதுங்க.
உன்னை அடிக்கிற அடியில உன் மகாராஜா அங்க வரணும்டா.
ஏங்க இவர் தாங்க.
ஓஹோ, தென்மதுரையான வரக்கூடிய பாண்டியன் என்பது இதுதானா? இவன் தானா பாண்டியன்?
ஆமா ஆமா.
சரி சரி. அட பாண்டியன் என்பது யாரடா? நானையா வந்தேன் எனக்கு கூறடா. பாண்டியன் என்பது யாரடா? நானையா வந்தேன் எனக்கு கூறடா. அடே.